இந்த நான்காவது மாடாக இந்த களத்தில் ஆடிக்கொண்டிருக்கிற மாடின் உபயதாரர் திரு காளியம்மாள் பத்மநாதன் அவருடைய காளை என்பதை மிக
அப்ப முன்னாடி இருக்கிற முன்னாடி இருக்கிற அப்ப முன்னாடி இருக்கிற தலைவர் கேட்கிறோம். அப்ப
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை இளைய பேர் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாணவர்கள் தள்ளுங்க. தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவர்களது மகன் பத்மநாபன் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு அழகு பாண்டியன் பசும்பொன் பாண்டியன் அமலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவர்கள் மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் தரைக்குடி டி செந்தூர் பாண்டியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். உட்காருங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் செந்தூர் பாண்டியன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து. தான் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தவீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவரிக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணல்மேட்டுப்பட்டி குணா அவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புலிகோத்தி அம்மன் துணையோடு எஸ்பி நண்பர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் வளையார் புகழ் ஓங்கியதா புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தவீடு பசும்பொன் பாண்டி எம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள், சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள், சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவரிக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டில்.
சீட்டர்கள் கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாபன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகள் எதற்கே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் என்என்கே நவனிகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பையூருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெடி போடாதீங்க, மாடாதீங்க, வெடி போடாதீங்க. பட்டமங்கலம் நாடு பட்ட தலைச்சியம்மன் குழு அணி தலைவர் விழாமேடு நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு.
வான வேடிக்கையாளருக்கு அன்பான வேண்டுகோள், மாடு களத்தில் ஆடிக்கிட்டு இருக்கும் பொழுது வானம் போட வேண்டாம் என்று விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் ஏ புனவாசல் திரு எம் காந்தி அவர்களை விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட துணை செயலாளர் ஏ புனவாசல் எம் காந்தி அவர்களை விழா மேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். தன் சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை காளியம்மாள் அவரது மகன் பத்மநாதன் சார்பாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
லாஸ்ட் பார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சீனியர் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையா காலையர்களா? காலையும் சிறந்த மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கவனம் கவனம். ஏய், துணைத் தலைவர்.